நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இறுதி பத்துல ஈத்திகாஃப் இருந்து இறைவனை திக்ர் செய்து லைலத்துல் கத்ர் இரவை கட்டாயமாக ஜபர்தஸ்தியாக பிடித்து கொள்வதற்காக உரிய அனைத்து காரியங்களிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். அதில் பள்ளிவாசலிலே 10 நாட்கள் தங்குவது, ஈத்திகாஃப் இருப்பது என்பது ஒன்றாகவும், இரண்டாவது அதிகம் அதிகமாக துவா செய்தவர்களாகவும், மூன்றாவதாக அதிகமாக சஜிதாவிலே ஈடுபட்டவர்களாகவும் இருந்திருக்கிறார்கள். இதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இறுதி 10 நாட்களிலே அதிகமாக துவா செய்ய நம்மை சொல்லியிருக்கிறார்கள், செய்திருக்கிறார்கள். அதிலே முக்கியமான துவாக்களை, குர்ஆனுடைய வசனங்களை நாம் பார்த்து வருகிறோம். அதனுடைய வரிசையில ஒரு முறை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஜக்காத்தினுடைய பொருட்களை பாதுகாக்கும் பொறுப்பை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். அவர்கள் இரவு கண் விழித்து அதனை பாதுகாத்து கொண்டிருக்கும் போது ஒரு நபர் வந்து திருடி விட்டு செல்வதற்காக வருகிறார். அவரை கையும் களவுமாக பிடித்து அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கட்டி வைக்கிறாங்க. அப்பொழுது அந்த நபர் என்ன செய்கிறாருன்னு சொன்னா, உனக்கு நான் ஒரு அழகிய துவாவை உனக்கு சொல்லித் தருகிறேன், அதற்கு பகரமாக நீ என்னை விட்டுவிட வேண்டும் என்று கேட்கிறார். சரி, நீ சொல்லு, நான் அதுக்கப்புறம் யோசனை பண்றேன். அந்த நபர் சொல்கிறார், குர்ஆனுடைய வசனமான இரண்டாவது அத்தியாயம் அல் பக்ராவினுடைய 255வது வசனமான ஆயத்துல் குர்சியை சொல்லுகிறார், ஓதி காட்டுகிறார். இதை கேட்டவுடன் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சரியான செய்தியை நீங்கள் சொல்லியிருக்கிறீர்கள் என்று கையை அவிழ்த்து விட்டு அனுப்பிவிடுகிறார்கள். காலையிலே இந்த செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சொல்லும் பொழுது, சொன்ன செய்தி உண்மை, ஆனால் சொன்ன நபர் சைத்தான். நீங்கள் கட்டியே வைத்திருந்தால் மக்கள் அனைவரும் சைத்தானை நேரடியாக பார்த்திருப்பார்களே என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஒரு நபி தோழர் வருகிறார். அவரிடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறாங்க, குர்ஆனிலேயே மகத்துவமான ஆயத்து எது என்று கேட்கிறாங்க. அப்போ அந்த சஹாபி சொல்கிறார், குர்ஆனிலே மகத்துவமான ஆயத்து ஆயத்துல் குர்சி என்று அந்த ஆயத்துல் குர்சியை ஓதி காட்டுகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முகமலர்ச்சியோடு சந்தோஷத்தோடு அந்த நபரினுடைய இதயத்தை அடித்து உங்களுக்கு இன்னும் அதிகமான ஈமானை இறைவன் அதிகரிக்கட்டும், நான் இதனால் மகிழ்ச்சி அடைகிறேன், சரியான செய்தியை சொன்னீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்தோஷப்படுகிறார்கள். அந்த அளவிற்கு முக்கியத்துவமான ஆயத்துல் குர்சி. இந்த ஆயத்துல் குர்சி அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம், லா தாசினத்து வலா நௌம், லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த், மன் தல்லதி யஸ்ஃபஹு இன்தஹு லியஅலம மா பைன ஐதீஹிம் வ மா கல்ஃபஹும், வலா யுஹ்தூன பிஷையின் மின் இல்மிஹி இல்லா மா ஷா வசிய குர்சி ஸமாவாதி வல் அர்த் வலா உதவுதஹுமா வஹுவ அலியுல் அஸீம். அவ்வளோதான். நிறுத்தி நிறுத்தி ஓதினாலும் ஒரு நிமிடத்துக்குள்ள ஓதிடலாம் ஆயத்துல் குர்சி. இந்த ஆயத்துல் குர்சி ஓதப்படக்கூடிய வீட்டிலிருந்து சைத்தான் விரண்டு ஓடுகிறான் என்று ஒரு அறிவிப்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்குரிய அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸும், இந்த ஆயத்துல் குர்சி இடம்பெறக்கூடிய அல் பக்கரா சூரா ஓதக்கூடிய வீட்டிலிருந்து சைத்தான் விரண்டு ஓடுகிறான் என்ற அதிகாரப்பூர்வமான ஹதீஸ் முஸ்லீம்ல 780வது ஹதீஸாக இடம்பெறுகிறது. அல்லாஹுவை தவிர வணக்கத்திற்குரிய நாயன் வேறு எவரும் இல்லை, யாரும் இல்லை, எதுவும் இல்லை. அவனே ஜீவித்திருப்பவன், நிலைத்திருப்பவன், அவனுக்கு தூக்கமோ கிடையாது. வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கே சொந்தம். அவனுடைய அனுமதியின்றி யாரும் பரிந்துரை செய்ய முடியாது. அவனுக்கு முன் உள்ளவற்றையும் அவனுக்கு பின் உள்ளவற்றையும் அவன் நன்கு அறியக்கூடியவனாக இருக்கிறான். அவனுடைய ஞானத்திலிருந்து, அவனுடைய அறிவிலிருந்து எதனையும் அவன் நாட்டமின்றி எவரும் அறிந்து கொள்ள முடியாது. அவனுடைய அரியாசனமான குர்சி வானங்களிலும் பூமியிலும் பறந்து நிற்கிறது. அவ்விரண்டையும் காப்பது அவனுக்கு எந்த சிரமமும் இல்லை, அவன் மிக உயர்ந்தவன் என்ற அர்த்தத்திற்குரிய அந்த ஆயத்துல் குர்சி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, இந்த பூமியில மிக அற்புதமான படைப்பு, அற்புதமான செய்தி என்னவென்று சொன்னால், இந்த பூமியும் வானங்களுக்கும் உட்பட்ட அற்புதமான செய்தி இந்த ஆயத்துல் குர்சி என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஆயத்துல் குர்சி என்பது அல்லாஹ்வுடைய வார்த்தை, அல்லாஹ்வுடைய பேச்சு. இது வானங்களையும் பூமியையும் விட மிக பெரியது என்று திர்மிதியில வரக்கூடிய ஹதீஸ் நமக்கு அறிவிக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பொருட்களுக்கும் ஒரு உச்சம் என்பது இருக்கிறது. ஒரு உச்சம், ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு உச்சம் என்பது இருக்கிறது. அதற்கு ஒரு கட்டிடம் என்று சொன்னால் அதற்கு ஒரு உச்சம் இருக்கிறது. ஒரு மனாரா என்று சொன்னால் அதற்கு ஒரு உச்சம் இருக்கிறது, உயரம் இருக்கிறது. மலை என்று சொன்னால் அதற்கு ஒரு உயரம் இருக்கிறது. அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, குர்ஆனுடைய உச்சம், அல் பக்கரா சூரா அந்த உச்சத்தினுடைய நுனி, அந்த உச்சத்தினுடைய காம்பு, உச்சத்தினுடைய நுனி என்னவாக இருக்கிறது என்று சொன்னால் அந்த அல் பக்ராவில் இருக்கக்கூடிய ஆயத்துல் குர்சியாக இருக்கிறது. ஆயத்துல் குர்சி என்பது குர்ஆனுடைய ஆசிரியராக இருக்கிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் திர்மிதியில் இடம்பெறுகிறது. ஒவ்வொரு கடமையான தொழுகையின் முடிவிலும் ஆயத்துல் குர்சியை எவர் ஒருவர் ஓதி வருவாரோ அவரை மரணத்தை தவிர சொர்க்கம் இடையாக நிற்காது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்படிப்பட்ட அற்புதமான ஆயத்துல் குர்சியை இதுவரை மனனம் செய்யாதவர்கள் கூட இனிமேல் மனனம் செய்து, இதனால தான் ஒவ்வொரு வீட்லேயும் பார்த்தோம்னா ஆயத்துல் குர்சியை முகப்பிலேயே வச்சிருப்பாங்க, ஃப்ரேம் போட்டு வச்சிருப்பாங்க. இப்போல்லாம் ரொம்ப இதாக வந்துருச்சு, மரத்தில் இழைச்சி வச்சிருக்கிறாங்க, டைல்ஸில் பிரிண்ட் பண்ணி கண்ணாடியில் பிரிண்ட் பண்ணிலாம் விற்கிது. இது ஒரு இதை வைக்கிறதுனால சைத்தான் ஓடி போயிட மாட்டான், அதை ஓதினால் தான் ஓடி போவான். அதை காலையிலும் மாலையிலும் அந்த வீட்டில் இருப்பவர்கள் ஓதினால் சைத்தான் விரண்டு ஓடுவான். அதை மாட்டி வச்சிருக்கிறதுனால அதனால எதுவும் ஆக போறதில்லை. அவங்களுடைய திருப்தியாக செய்திருக்கிறாங்க. மக்களுடைய மனங்களை அது சென்று சேர்ந்திருக்கிறது. மக்களுடைய மனங்களுக்கு மக்களுக்கு மத்தியிலே அது பரவலாக இந்த செய்தி இருக்கிறது என்பதனை சுட்டி காட்டுவதற்காக இதை சொன்னோம். அப்படிப்பட்ட மகத்துவம் மிக்க ஆயத்துல் குர்சியை இதுவரை மனனம் செய்யாமல் இருந்தாலும் நாம் மனனம் செய்து அதற்குரிய நன்மையை அடையக்கூடிய மக்களில் நம்மை வல்ல இறைவன் ஆக்கி அருள்வானாக. வாஹிர் தான் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.